வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் Cosmo View சேனல் நேயர்களுக்கு அடியன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நம்ம பேச போகிறது புத்தாண்டை நோக்கி பயணிக்கிற இந்த நேரத்தில் சனிப்பெயர்ச்சி பலன்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். இந்த வருகின்ற சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான ஒரு சனிப்பெயர்ச்சி பலன்கள், பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்றாவது ராசியாக வரக்கூடியது mithuna rasi. காலபுருஷனுடைய மூன்றாம் வீடு மிருகசீரிடம், அதுக்கு பிறகு திருவாதிரை, அதற்கு பிறகு புனர்பூசம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடிய mithuna rasi. இது புதனுடைய வீடுன்னு சொல்லலாம், ஆட்சி வீடு. மூன்றாம் இடம் காலபுருஷனுக்கு உபஜயஸ்தானம், நண்பர்களை குறிக்கிறது, பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடிய இந்த இடம் என்பது முயற்சிகளை குறிக்கக்கூடியதும் கூட, தைரியஸ்தானமும் கூட. mithunam சிறப்பு வாய்ந்த ஒரு இடம். எந்த வேலையுமே எவனாலையும் செய்ய முடிக்க முடியாது அப்படின்னு சொன்னால் மிதுனத்துக்கு அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. காலையில் ஜோதிகா, ராத்திரி சந்திரமுகினா அது mithuna rasi தான். இப்போ மிதுன ராசிக்கு இரட்டைத்தன்மை உண்டு. இந்த சிம்பல்லையே தெரியும், ரெண்டு சின்ன குழந்தைகள் இருக்கும், இரட்டையர் அப்படிங்கிறது தான் mithuna rasi. இப்போ mithunam ஜெமினி. mithuna rasi இதுவரைக்கும் பாக்யஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் இடம்பெயர்ந்து பத்தாம் இடத்திற்கு போறார், தொழில் ஸ்தானத்துக்கு போறார். மிதுன ராசிக்கு பாக்யாதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா seventy five to eighty percent நல்லதும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கெடுதலுமான பலன்கள் இருக்கும். இந்த seventy five to eighty percent நல்ல பலன்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல் பார்க்கக்கூடியது வந்து அவங்களுடைய தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ரியல் எஸ்டேட் துறை, பாலிட்டிக்ஸு, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, விவசாயம் சார்ந்த தொழில்கள், ஹோல்சேல் டீலர்ஷிப்பு, இது மாதிரியான வியாபாரங்களில் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு சக்க போர்டு போடும். நம்பர் ஒன். சரி, மிச்ச தொழில்கள்லாம் கவுந்துருமா அப்படின்னா கவுராது, மாடரேட்டாக இருக்கும். இது ஒன்று. பாக்யாதிபதி பத்தாம் இடத்திற்கு போகும்போது தந்தையருக்கும் மகனுக்கும் தொழில் சார்ந்த தொடர்புகள், அதாவது பையன் படிச்சிருப்பான், அப்பா ஒரு லெகசியான ஒரு பிஸ்னஸ் பார்த்துட்டு இருப்பார், பையன் அப்பா தொழிலுக்கு வருவான், இதுதான் அது. பிரிந்து போன உறவுகள் ஒன்றாக சேரக்கூடிய விஷயங்கள் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலியமாக மிதுன ராசிக்கு நடக்கும். இந்த எல்லா ராசியிலையுமே எதுவுமே நடக்காத ஒரு கும்பல் இருக்குது. என்ன பயிர்ந்தாலும் பயிரலைனாலும் எப்போ பாரு சார் எல்லாமே போச்சு சார், எல்லாமே முடிஞ்சிச்சு சார் இப்படின்னு ஒரு கும்பல் சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. இவங்களை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். இவங்களுக்கு கடவுளே நேரில் வந்து இந்தாப்பா நான் உனக்கு கமிஷன் உத்தியோகம் தரேன்னு சொன்னால் கூட வாங்கிக்க மாட்டாங்க, குறவு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது அவங்களுடைய பிறவி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களாக கூட இருக்கலாம். சிலர் இதில் உண்மையாகவும் இருப்பாங்க, அது வேறு விஷயம். அந்த ஜாதகங்களை பார்க்கணும்.
அப்போ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். நட்பு, நண்பர்கள் இது மூலியமாக மிகப்பெரிய திருப்பங்கள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், வேலையில் இடமாற்றங்கள், அதாவது டிரான்ஸ்ஃபர்ஸு, அப்ராடுக்கு போய் செட்டில் ஆகிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் பார்க்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் முக்கிய திருப்பங்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ள பெரிய கான்ட்ராக்டெல்லாம் வந்து சைன் பண்ணுறது, அக்ரிமெண்ட்ஸை சைன் பண்ணுறது. அதே மாதிரி கூட பிறந்த அண்ணா, தம்பி, அக்கா, தங்கையின் மூலியமாக சொத்து தகராறு இல்லாமல் பிரிக்கக்கூடியது. கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு, ஃபேவரபுளாக அந்த கேஸு, அந்த தீர்ப்பு, அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து வரக்கூடியது. இது மாதிரிலாம் நடக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்க உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் கர்மஸ்தானத்துக்கு சனி வரும்போதே, சனி எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன் நெகட்டிவான கிரகம், மிதுனத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்ட கிரகமாக இருந்தாலும் அவர் அடிப்படையில் பாவ கிரகம்ங்கிறதுனால, முழு பாவ கிரகம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதில்? ஆரோக்கியத்தில். அதாவது சொல்லவே முடியாத, புரிஞ்சிக்கவே முடியாத, இது வரைக்கும் பழக்கத்தில் இல்லாத சில வியாதிகளை நமக்கு கொண்டு வரலாம். அதை கண்டுபிடிக்க வச்சு ஒருத்தர் பாருங்கள், மாங்கு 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 மாங்குன்னு முப்பது வருஷம் சம்பாதிப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் போனோடனே மூணே மாதம் முடிச்சு விட்ருவாங்க இல்லையா? ஸோ ஹாஸ்பிட்டலில் போனோடனே என்ன பண்ணுவாங்க, ஒரே பட்டனு தட்டினாங்கன்னா மொத்தம் வெளியே வந்துடும், எல்லா காசும் சிங்கிள் விட்ராவலில் வெளியே வந்துடும். இதில் நல்லதாவது இருக்கான்னு பார்த்தோன்னா வலி, இந்த ஊசி அங்கே ஊசி, இங்கே பைப்பு அங்கே இது, நல்லா போனவன் வெளியில் வரத்துக்குள்ளேயும் அந்த ஆண்டவன் தான் நமக்கு சாட்சி. அந்த மாதிரி நிலைமையில நம்ம இருக்கும். எல்லா ஆஸ்பத்திரியிலும் அல்ல, இதுலேயும் சில நல்ல ஆஸ்பத்திரிகள் இருக்காங்க, நல்ல டாக்டர்ஸ் இருக்காங்க. பட் நம்ம சான்ஸ் எடுக்க முடியல இந்த காலத்தில். வை மருந்தே உணவாக சாப்பிட்ட ஒரு பரம்பரையில் பிறந்த நாம இப்போ மருந்தையே உணவாக சாப்பிட்றோம், உணவே மருந்தாக சாப்பிட்டோம். அப்படி போய் மருந்தையே உணவாக சாப்பிடக்கூடிய ரிவர்சல் சைக்கிளில் நம்ம இருக்கோம். எப்படிப்பட்ட இது பாருங்கள். இப்போ வந்து அதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும். அது ஒன்று. கேம்பிளிங்கில் போய் நான் பண்ணுறேன், லாட்ரி சீட்டு வாங்குகிறேன், நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா இருக்கிறதும் போயிடும், பறக்கிறதும் போயிடும். இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து வலுக்கட்டாயப்படுத்தி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. எஸ்பெஷலி உங்கள் மனைவி கணவன்கிட்டையும் கணவன் மனைவிக்கிட்டையும் இப்படி பண்ணிங்கன்னா மறுபடி பிரிவு என்பது ஏற்படும். இதெல்லாம் கவனமாக இருக்கணும். ஒட்டு மொத்தத்தில் மிதுனராசி அன்பர்கள் ஓடக்கூடிய ஓட்டமானதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது உறவுகளில், ஆரோக்கியத்தில், நல்ல பலன்களாக இருக்க வேண்டியது தொழிலில், கெரியரில், வியாபாரத்தில். இப்படி எடுத்துக்கலாம். இந்த மொட்டு மொத்த சனிப்பெயர்ச்சிக்கு உண்டான பரிகாரம் என்ன மிதுனராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகநாத சுவாமின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய கோவில், அங்கே வந்து நாகநாதருக்கு வந்து அபிஷேகம் செய்வது. அதே மாதிரி திருவிடு மது மருதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலிங்க சுவாமி கோவில் இருக்குது தஞ்சாவூரில். அந்த கோவிலில் போய் சிவபெருமானுக்கு வந்து அர்ச்சனை அபிஷேகம் செய்வது. இதை மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு. சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரம், எல்லாத்துக்கும் மேலே ஸ்கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்த குரு கவசம், இது ரெண்டையும் நீங்கள் தினமும் காலையில் இரவு மாற்றி சொல்லும் போது உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே வெற்றியாக தான் நடக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நாளை நமதே. சனிப்பெயர்ச்சி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களால் உத்து நோக்கப்படக்கூடிய ஒரு பயிற்சி.
அதுக்கு பல காரணங்களும் உண்டு. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிரக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்தக்கூடிய இம்பேக்ட் ஆனது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன கிரகங்கள் மூமெண்ட் போதும் கூட பயங்கரமான மாற்றங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கும். ஒரு ஆண்டி அரசனாகிறதும் அரசன் ஆண்டி ஆகிறதும் கிரகத்துடைய சக்தியினால்தான். இது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் ஏற்கனவே இந்த ஏழரை சனியை அனுபவிச்சுட்டு இருக்கிற கும்பராசி நேயர்களை போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, லாஸ்ட் டூ இயர்ஸ்லேருந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற டேஸ்ட்டு வந்து அவங்க பார்த்துருப்பாங்க. இப்போது வருகின்ற March twenty nine two thousand twenty five அன்று கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பெயரவிருக்கிற சனி பகவான், இந்த சனி பயிற்சியானது ஏன் வந்து சூப்பர் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறோம், மிக முக்கியத்துவம் வாய்ந்த சனி பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. காலபுருஷனுடைய முதல் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷத்திலிருந்து ஆரம்பித்து பன்னிரெண்டு ராசிகள் முடிய மீனத்திற்கு சனி பகவான் தன்னுடைய ஃபஸ்ட்டு சர்க்கிள் லேப்பை முடிகிறார். கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த சனி பகவான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் மீனத்துக்கு வந்தடைகிறார். இது வந்து சர்க்கிளை முடிக்கிற இடம். இதுக்கப்புறம் திருப்பியும் அடுத்த சர்க்கிளுடைய பயணத்தை மேஷத்திலிருந்து ஆரம்பிப்பார். எவ்வளவு சிக்னிஃபிகண்ட்டான இந்த பயிற்சி. அதாவது மோட்சஸ்தானத்தில் வந்து சனி பகவான் தன்னுடைய ஹோல் சைக்கிளை மூணு தலைமுறைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காரு. பார்த்துருங்க. ச நிறைய பேர் இப்போ வேலை செய்யக்கூடியவங்க, திருமணமானவங்க, குழந்தை இருக்கவங்க கூட பிறந்திருக்கவே மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஆரம்பித்தவர் இப்போ தான் தன்னுடைய சைக்கிளை வந்து கம்ப்ளீட் பண்ணுறார்.